நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் ரீமால் புயல் கடப்பது எங்கே? காற்று பற்றிய அறிவிப்பு, அதாவது மீனவர்களுக்கான காற்று பற்றிய அறிவிப்பு ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலையானது அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சியோட மேலடுக்கில இணைந்து, அதாவது கடலோட இணைந்திருக்கு ஒன்று, இன்னொன்று கடலோட இணையாம ஆய் அதாவது ஒரு தொள்ளாயிரத்தி எண்பது மீட்டர்லேருந்து முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே நீடித்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த அரபிக்கடல் சுழற்சியும் வங்கக்கடல் சுழற்சியும் மேலடுக்கில் ஒன்றோடொன்று இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு சுழண்டு கொண்டிருக்கிறது. இதுல சாய்ந்த பம்பரம் போல சுழண்டு கொண்டிருக்கிறது. அதாவது கீழடுக்கில வடக்கிலும் மேலடுக்கில தெற்குமாக சாய்ந்த பம்பரமாக சுழண்டு கொண்டிருக்கிறது. அதே போலதான் தமிழ்நாட்டில் ஒரு மேலடுக்கில் இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு வங்கக்கடலில் தனியாக அரபிக்கடலில் தனியாக சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு விரைவிலே விடுபட்டு ஒரு தாழ்வு பகுதி ஆகுவதில் சற்று தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாளைக்குள் தாழ்வு பகுதி ஆகிவிடும். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகுவது சந்தேகம்தான். ஒருவேளை ஆனாலும் அறிவிப்பு வந்தாலும் புயலாக மாறுவதிலையும் சற்று தாமதம் ஏற்படும். ஆனால் புயலாக மாறித்தான் அது செயலிழந்து தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. அது புயலாக மாறினாலும் சாதாரண புயலாக தான் இருக்கும். ஆனால் பெயர் பெற்றுவிடும், பெயர் பெற்றுவிடும். பெயர் பெற்ற பிறகு அது மிகப்பெரிய ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயலாக இல்லாமல் மழை சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக அது வடக்கு ஒடிசாவிற்கு மேலும் மீண்டும் ஒரு வாய்ப்பாக அமைத்து தெரிகிறது. வடக்கு ஒடிசா, வங்கதேசம், மேற்கு வங்கம், இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலம், வடக்கு ஒடிசா பகுதி, அண்டை நாடாம் வங்கதேசம், பங்களாதேஷ். இதுக்கு தான் வாய்ப்பு கூடுதலாக இருக்கு. பங்களாதேஷ் அதிக வாய்ப்பு.
இரண்டாம் இடம் மேற்கு வங்கத்துக்கு இருக்கு, மூன்றாம் இடம் தான் வடக்கு ஒடிசா. இந்த மூ இதுக்குள்ளதான் சிட்டகாங்குக்கும் பாலாசூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் கரை கடப்பதற்காக அதிக வாய்ப்பு. ஏன்னா இன்னும் உருவாகவே இல்லை, இன்னும் தாழ்வு நிலையா இருக்கு. பகுதியாகணும், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகணும், ம அடுத்தது மண்டலமாகணும், ஆழ்ந்த மண்டலமாகணும், புயலாகணும். இதெல்லாம் நடந்து முடிவதற்கு கரை கடப்பதற்கு இருபத்தி ஆறாம் தேதி எட்டிவிடும். இருபத்தி ஆறாம் தேதி தான், இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தமிழ் விடியற் காலையும் தான், இருபத்தி நாலாம் தேதி இரவுக்கு பிறகுதான் மழையே நமக்கு விடும். அந்த அளவிற்கு இதோட தீவிரம் தமிழ்நாட்டை ஒட்டி இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் அரபிக்கடல் சுழற்சியும் வங்கக்கடல் சுழற்சியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பெரும்பாலான மழைப்பொழிவு மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே கொடுக்கும், அதிகாலையிலே கடலோரம் கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கும் என்பதனால இன்றோடு சேர்த்து இன்னும் மூன்று நாள் நாளைய மையமாக வைத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனிடையே இது கரை கடக்கும் இடம் உறுதியாகிவிட்டது. சிட்டகாங்குக்கும் பாலாசூருக்கும் இடையில கண்டிப்பா இது அதிகமான வாய்ப்பு பங்களாதேஷுக்கு தான் தெரியுது. பங்களாதேஷ் கடந்தாலும் அதிக மழை தரும் நிகழ்வாக வடகிழக்கு மாநிலங்கள் ஃபுல்லாவே கொட்டி தீர்க்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அப்படியே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் உள்ள போகும். டோட்டல் வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்திற்குமே அதிக மழைப்பொழிவை தரும். மேற்கு வங்கத்துக்கு கொடுக்கும். இன்னும் வந்து ஒடிசாவுக்கு கடந்துன்னு வச்சுங்களேன், ஒடிசாலேருந்து மேற்கு வங்கத்துக்கு அதிக மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகவே அது மழை அது வந்து கடக்கும் இடம் இன்னும் சரியாக துல்லியமாக உறுதிப்படுத்த விடாவிட்டாலும் அது ஓரளவிற்கு முடிவாகிவிட்டது ஒரு இடைப்பட்ட பகுதிகள். ஆகவே இது இந்த நிகழ்வானது தீவிரமடையும் பட்சத்தில் நிச்சயமாக இப்பவே குமரி கடல் பகுதியில் வலுவான காற்று வீசி கொண்டிருக்கிறது. குமரி கடலோட ஒட்டுமொத்த பகுதி தயவு செய்து குமரி கடல்ல மீன்பிடிக்க இறங்கவே வேண்டவே வேண்டாம். குமரி கடல் மட்டுமல்ல, மன்னார் வளைகுடா, அதாவது கோடியக்கரை முனை தொடங்கி, அதாவது பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, கோடியக்கரை முனை தொடங்கி திருவனந்தபுரம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதி கண்டிப்பா தவிர்த்து விடுங்கள். இதுல சாதாரண படகு என்ன, பெரிய படகுக்கு அச்சுறுத்தும் காற்றாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே திருவனந்தபுரம், அதாவது கேரளாவோட தெற்கு கேரளா பகுதி, கன்னியாகுமரி கடலோர பகுதி, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டத்தோட தெற்கு கடலோர பகுதி. இதுல புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதியில் வேணா அந்த தொண்டியை ஒட்டி வேணா கொஞ்சம் காற்று குறைவாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கிழக்கே போனால் ரா தனுஷ்கோடியிலிருந்து வரக்கூடிய காற்று கோடியக்கரை முனையை நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி கடலோரத்தில் வேணா கொஞ்சம் காற்று கம்மியா இருக்கலாம். கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா ஆழ்கடல்ல, அதாவது திருச்செந்தூரை தொட்டுக்கொண்டு திருச்செந்தூரை தொட்டுக்கொண்டு அப்படியே கூடங்குளம் இந்த கரைப்பகுதியை, இடிந்த கரைப்பகுதியை தொட்டுக்கொண்டு குமரி முனையை தொட்டுக்கொண்டு வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. தனுஷ்கோடியிலேயே வலுவா இருக்கிறது. கடல் கடுமையான சீற்றமாக இருக்கும், நல்ல கா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடல் கடுமையான சீற்றம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் இந்த பகுதிகள். அதே போல குமரி கடல், குமரியோட ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம், கொல்லங்கோடு, அதாவது கேரளாவோட திருவனந்தபுரம், கோவளம், விழிங்கம், பூவாறு, அப்படியே பார்த்தீங்கன்னா கொல்லங்கோடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளச்சல், கன்னியாகுமரி கடற்கரையோரம் மொய்யா, அப்படியே ராமேஸ்வரம் வரைக்கும். இதில் தூத்துக்குடி கொஞ்சம் உள்ள பெண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் காற்றோட கம்மியாக இருக்கும். அதுமாரி ராமநாதபுரத்தோட தெற்கு கடலோரத்துலேயும் அது அங்கேயும் இருக்கும், கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த தொண்டிக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் ஆழ்கடலுக்கு போகாதீங்க, கரையில் இல்லையே காற்று என்று இறங்கி விடாதீர். ஆழ்கடலில் காற்று வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக தனுஷ்கோடியை ஒட்டிய கடற்பகுதியிலெல்லாம் வலுவாக இருக்கிறது. கோடியக்கரை முனையில் இருக்கு, ஆனால் புஷ்பவனத்தில் கம்மியாக இருக்கும். கோடியக்கரை முனையில் இருக்கு. தோப்புத்துறையில் குறைவாக இருந்தாலும் ஆழ்கடலுக்கு சென்று விடாதீர். அந்த காற்று அப்படியே மத்திய வங்கக்கடல் பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று இன்னைக்கு இப்படி இருக்க, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது வலுவடைந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து இது வரக்கூடிய இந்த நிகழ்வானது ஒரு ஒரு வலுவான ஒரு புயலாக மாறும் பொழுது வடகடலோரத்துக்கும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். தயவு செய்து ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக எந்த மீனவர்களும் இறங்க வேண்டாம், கடலுக்குள் போகவே வேண்டாம். கடலுக்குள் செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். இந்த புயலானது கரை கடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு போகலாம். புயல் வந்து கொல்கட்டாவில் கரை கடந்தாலும் அல்லது பாலாசூரில் கடந்தாலும் சிட்டகாங்கில் கடந்தாலும் பங்களாதேஷ் கோஸ்டில் கலந்தாலும் கடந்தாலும் அது காற்றை குமரிக்கடல் வழியாகத்தான் இருக்கும். தமிழ்நாட்டின் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய் வழியாக, ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாகத்தான் உள்ளே போக செய்யும். அது கடலோரத்தில் தான் அதிகமாக இருக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு காற்றை வலுவாக ஈர்த்து வழியை வழி நடத்தக்கூடிய எம்ஜே அமைப்பும் நீராவி காற்று குவிந்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக குமரி முனையில வலுவான காற்று இருக்கும். குறிப்பாக மாலத்தீவு தூத்துக்குடி சரக்கு போக்குவரத்தை முற்றிலுமாக நிறுத்தி வைத்து விடுங்கள். மாலத்தீவு தூத்துக்குடி, மாலத்தீவு கொழும்பு, மாலத்தீவு லட்சத்தீவு, மாலத்தீவு சாரி மன்னிக்கவும் லட்சத்தீவு தூத்துக்குடி இந்த சரக்கு போக்குவரத்தை ஒரு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நிறுத்தி வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கினால் உங்களுக்கு முற்றிலுமாக தடை வந்துடும். ஆகவே இந்த இருக்கக்கூடிய உச்சபட்ச இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலுக்கு இடையூறாக இருந்தாலும் இந்த புயல் கரை கடந்த பிறகு ஒரு இடைவெளி கிடைக்கும். அதில் நீங்கள் வந்து அங்கங்கே செட்டில் ஆயிடலாம். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு, இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தான் சொல்லலாம். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அந்த புயல் கரை கடந்த பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதுல கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவாகும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஷட்டவுன் பணியை நீங்கள் அதை தொடங்கிடலாம். ஆகையினால தயவுசெய்து சரக்கு போக்குவரத்து தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவு, கொழும்பு மற்றும் லட்சத்தீவு பகுதிகளுக்கு இன்றைய இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வேண்டவே வேண்டாம். அதே போல மீனவர்கள் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மீன்பிடிக்க வேண்டாம். கேரளாவோட திருவனந்தபுரத்துக்கு தெற்கே உள்ள கடற்பகுதியிலும் வேண்டவே வேண்டாம். கேரளா கடற்கரையோர ஒட்டுமொத்தமே அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அது கடலோட இணைந்து சுழற்சியாக கூட மாறலாம். அதனால கேரளா கடலோரத்துக்கும் திடீரென்று ஒரு எச்சரிக்கை வரலாம். வேண்டவே வேண்டாம் கேரள கடலோரம். முக்கடலும் மீன்பிடிப்பதை தவிர்த்து விடுங்கள் ஒரு மூன்று நாட்களுக்கு என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட அப்டேட்ஸோட இணைந்திருந்து மாறுதல் அறிந்து பணி செய்து கரைப்பகுதியில் எந்த புயல் அச்சுறுத்தும் கிடையாதுங்க. தயவு செய்து தமிழ்நாட்டில் தரைப்பகுதிகளுக்கு எந்தவித காற்று அச்சுறுத்தலும் கிடையாது. பாலக்காட்டு கணவாயில கொஞ்சம் காற்று கூட வரும். எங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைக்கு இது அந்த பகுதியில், அதாவது சரியாக சொன்னால் காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை இந்த பகுதியை மையமாக வைத்து காற்று வலுவாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கயத்தாறில் கொஞ்சம் காற்று வலுவாக வரும். கயத்தாறு கயத்தாறு அப்படியே செங்கோட்டையிலேருந்து வரக்கூடிய காற்று. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்க தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி ஆரல்வாய் மொழியிலேருந்து கொஞ்சம் வலுவான காற்று வரும். இந்த காற்று மற்றும் குமரி முனையில் இருக்கும். இதுதான் தரையில் இருக்கிற காற்றை தவிர கடல்ல தான் இந்த எச்சரிக்கை. கடலுக்குத்தான் காற்று அதிகம். குமரி கடல் மன்னார் வளைகுடா தான் அதீத காற்று இருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.